மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில திமுகவின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான மதிவாணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம்.
பூஜ்ஜியத்தோட எத்தனை பூஜ்ஜியம் சந்திங்கனாலும் அதுக்கு மதிப்பு இல்லை. கேஸ் படிச்சு பாஸ் பண்ணியா இல்லை வேற எப்படியா பாஸ் பண்ணியான்னு கேட்கு. சிஆர்பிசி தெரியாது, ஐபிசி தெரியாது, அரசியல் தெரியாது, மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் நிர்வாகம் தெரியாது. அப்போ உனக்கு என்னதான் தெரியும்? ஐபிஎஸ் எல்லாம் படிச்சு பாஸ் பண்ணதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. தற்கூரியோட மோசமான ஆளு அண்ணாமலை.
விஜய் அவர்கள், பாமக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா திமுகவிற்கு இது ஒரு கடுமையான தேர்தலா தானே இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விஜய் அவர்களுக்கு இருபது சதவீதம் வாக்கு வந்துரும் அப்படிங்கறதான் திமுகவுடைய பயத்துக்கு காரணமா?
ஷோ, அரசியல் தெரியாது ஆட்களை விட்டு நான் என்னத்த அரசியல் பேசுறது?
அறிமுகப்படுத்துகிறோம் டயா பூஸ்டர். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர். இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சிகள் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். இரு திராவிட கட்சிகள்ல இருந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிருக்காங்க. எந்த கட்சியிலையும் இல்லாத கொள்கை இங்கதான் இருக்கு அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட கட்சியை சேர்ந்தவர். ஏன் இங்கிருந்து இரு திராவிட கட்சிகள்ல இருந்தும் விஜய் கிட்ட போய் நிக்கிறாரு? விஜய் கிட்ட தான் கொள்கை இருக்கு அப்படின்னு வேற சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
ஒன்று காலாவதியான அரசியல்வாதிங்க, இன்னொன்று காலாவதி ஆக போகிற அரசியல் கட்சி.
ம். ம்.
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் ஒன்று தான், சேராத ஒன்று தான். பூஜ்ஜியத்தோட எத்தனை பூஜ்ஜியம் சந்திங்கனாலும் அதுக்கு மதிப்பு இல்லை. முதல்ல ஒரு விஷயத்த உணரணும் நம்ம.
ம்.
அப்படியே போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் அது இணைஞ்ச அத்தனை பேரும் பாருங்களேன், ஒன்று திமுக, அதுலேருந்து விசிகா, அதுக்கப்புறம் தமுக, இன்னொருத்தர் அதிமுக, அப்புறம் பாஜக, திரும்ப அதிமுக, திரும்பவும் தவெக, இன்னொரு அந்த அம்மா வந்து அதிமுக, அப்புறம் ஓபிஎஸ் அணி, அப்புறம் பாஜக, இப்போ தவெக, இன்னொருத்தர் திமுக, அதிமுக, திரும்பவும் திமுக, திரும்பவும் தவெக.
ம். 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 ம்.
இவங்கெல்லாம் எத்தனை கட்சிக்கு தான் போவாங்க? இப்போ நான் திமுக, தேமுதிகவுக்கு போனேன், திரும்ப திமுகவுக்கு வந்துட்டேன், முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
இவ்வளவுதான் அரசியல். இங்க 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 எத்தனை வீடு மாறுறது யோசிச்சு பாருங்க.
ம். ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கும் கொள்கை இல்லை, சித்தாந்தங்கள் இல்லை, எதுவுமே இல்லை.
ஏதோ ஒரு ரெண்டு நாளைக்கு பிரேக்கிங் நியூஸ், ரெண்டு நாளைக்கு ஃபோட்டோ போஸ்ட் மட்டும் கிடைக்கும், அவ்வளோதான். அரசியல் இயக்கன்றது வந்து கொள்கை சார்ந்து இருக்கணும். நீங்கள் கொள்கை சார்ந்து இல்லாமல் தினம் ஒரு கட்சியில் இங்கே யாரும் மாற முடியாது.
ம்.
இவங்க எல்லாருக்கும் நாலு கட்சி இருக்கு, அஞ்சு கட்சி அட்ரஸ் இருக்கு, பொய் மூலதனமா இருக்கு, வாய்க்கு வந்ததை பேசுறது. வேற என்ன செய்யறாங்க சொல்லுங்க.
இந்த நேரத்துல நான் என்னுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது பாக்குற ஆடியன்ஸ்க்கே தெரிஞ்சிருக்கும்.
ம்
அதனால நம்ம மூவ் ஆன் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அருண்ராஜன் சொல்லிட்டு வருமான வரித்துறையில பணியாற்றி கொண்டிருந்த ஒரு அதிகாரி பணியை ராஜினாமா பண்ணிட்டு, அவர் ராஜினாமா கொடுத்தவொடனே அக்செப்டன்ஸும் வந்துருது மத்திய அரசுல இருந்து. ஆஹ் தன்னை தாவேக்காவுல இணைச்சுக்கிறாரு. இவரோட ஹிஸ்டரி, இவர் யார் என்ன அப்படின்னு பார்த்தா டுவெண்ட்டி டுவெண்ட்டில விஜய் அவர்களுடைய வீட்டுல நடந்த ஒரு ரைடுல இவரும் அந்த ரைடுக்கு போன ஒரு அதிகாரியா இருக்காரு. அந்த நேரத்துல இருந்து தான் விஜய் அவர்களோட அவருக்கு நட்பு ஆரம்பமாகுது. நட்புல அதுக்கு பிறகு வந்து தொடர்ந்து நட்புல இருக்காங்க. அப்புறம் இந்த கட்சி ஆரம்பிச்ச புதுசுலயும் ஆலோசகராகவே இவர் வருமான வரித்துறை அதிகாரியாகவும் ஒரு பக்கம் இருக்காரு. இன்னொரு த தரவுல வந்து விஜய்க்கு ஆலோசகராகவும் செயல்பட்டு இருக்காருங்கிற குற்றச்சாட்டு அங்கேயே வைக்கப்படுது வருமான வரித்துறை அலுவலகத்திலேயே. அதற்கு பிறகு இவர் ராஜினாமா பண்ணிட்டு வராரு. இன்னைக்கு கொள்கை பரப்பு செயலாளரா பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு தாவேக்கால. இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே ஒரு வந்து ஒரு ஒரு கூட்டம் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு கதையை எழுதுறாங்க, அந்த கதைக்கு ஒரு திரைக்கதை எழுதுறாங்க, அதுக்கு தேவைப்படும் போது ஒரு வசனத்தை உருவாக்குறாங்க, அவங்களே டைரக்ஷன் பண்ணுறாங்க.
ம்.
நாங்கள் ரொம்ப நாளாக சொல்கிறது, ஆர்எஸ்எஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கால் பதிக்கணுன்றதுக்காக பல வழிகளில் முயற்சி பண்ணுது. நீங்கள் கொள்கை சார்ந்து தமிழ்நாடு உருவாக்கப்பட்டிருக்கு. பெரியார் காலகட்டங்கள்லேருந்து அண்ணா காலகட்டத்துலேருந்து தலைவர் கலைஞராக இருந்தாலும் இன்றைக்கி தளபதி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் எந்த இடத்துலையுமே இது வந்து அது இடையில அதிமுக ஆட்சியாக இருந்திருந்தாலும் அம்மையார் மாதிரியான ஆட்கள் வந்து இப்போ அந்த அம்மா தெளிவாக கேட்டாங்க, மோடியா லேடியாலாம் எலெக்ஷன்ல கேட்டாங்க.
ம். ம். ஆமா. இல்ல, மாநில சுயாட்சி ஒரு அளவுக்கு ம்.
அந்த அம்மா எங்கேயுமே விட்டு கொடுத்தது கிடையாது. சமூக நீதியும் அந்த அம்மா விட்டு கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி தான்.
ம்.
ஸோ அந்த காலகட்டங்களில் இன்னைக்கு அதிமுக முதல்ல இல்லை, அவங்க எல்லாத்துலேயும் அடமானம் வைக்கிற கட்டத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அடமானத்துக்கு வாங்க வாங்கினாங்க பார்த்தீங்களா, அடமான கடன் நடத்துகிறாங்க பாருங்க. அந்த அடமான கடன் நடத்துகிறவங்க அடுத்த ஆளை அடமானத்துக்கு கூப்பிடுறாங்க. அதுக்காக சில நபர்களை உருவாக்குறாங்க. சில நபர்கள் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரத்தை எதிர்பார்த்தாங்க. அவர் தன்னுடைய உடல்நலத்தை காரணத்தை காட்டி போயிட்டார், காரணத்தை காட்டி ஒதுங்கிட்டாருன்னு வச்சுங்க.
தப்பிச்சிட்டார்.
அவர் பின்னாடி இதே மாதிரி ஒரு நபரை போய் நிற்க வச்சாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாருக்கும் பப்ளிக்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். திரும்ப அவர் எங்கே போய் சேர்ந்தாருன்னா அதே bjp கிட்ட தான் போய் சேர்ந்தார் அந்த நபர்.
இன்னைக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸரை கூப்பிட்டு கட்சிக்குள்ளே சேர்க்குறீங்கன்னா இது ஒரு நாள் ராத்திரியில் நடந்திருக்காது. நீங்கள் கேட்ட கேள்வியில் தெளிவாக இருக்குது.
கண்டிப்பா.
அப்போ அன்றைக்கி ரெய்டு நடந்த காலகட்டங்கள்ல இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக ரெண்டு பேரும் இயங்கியிருப்பாங்க. ஸோ அந்த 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 என்ன ஆதாயன்றது அந்த நபருன்னு தான் முடிவு பண்ணணும்.
ஆனா இந்த விமர்சனங்கள், இந்த விஷயங்கள் வந்து பேச ஆரம்பிச்ச உடனேயே ஆஹ் அந்த முன்னாள் அதிகாரி, தற்போதைய தவெக கொள்கை பரப்பு செயலாளர், அவர் வந்து மறுத்திருக்காரு. நான் அந்த ரைடுலயே இல்ல, தவறான தகவல் பரப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் தான் சொன்னேன்ல, பொய்யான மூலதனம். இப்போ இன்றைக்கி வீடியோ வைரல் ஆகுது, அதுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். நீங்கள் காலம் மாறி போயிடுச்சு. நீங்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசுறது வேற, நான் இல்லைன்ட்டு போயிடலாம்.
ம். ம், ம்.
இன்றைக்கெல்லாம் மீடியா, சோசியல் மீடியா வந்து பிரம்மாண்டமாக ஒவ்வொருத்தர் கையிலையுமே கையில் இருக்கு கையில் இருக்குது.
ஆமா. ஆமா.
அவங்க ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்றதை நீங்கள் உணர மாட்டீங்க. இன்றைக்கி அவமானப்பட்டு நிற்கிறீங்கல்ல, நீங்கள் உண்மையை ஒத்துருக்கலாமே. நான் இருந்தேன்,
எல்லா அரசியல் கட்சியினருமே யாருக்கு பயப்படணுமோ இல்லையோ, கேமராக்கு பயப்படணும். அந்த ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு ம்.
அதாவது தப்பு செய்கிறவங்க மட்டும்தான் அதுக்கு பயப்படணும், எல்லாரும் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் மனசாட்சி பிரகாரம் நடந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஸோ மனசாட்சி நீங்கள் அடமானம் வச்சுட்டு ஒரு நடிகர் பின்னாடி போக வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
என்னவோ கொள்கைன்னா என்ன கொள்கை?
இல்ல நடைய ஓகே, நம்ம இத வந்து ஆ
புதுசாக திமுக கொள்கை இல்லாமல் புதுசாக நடிகர் பேசுன ஒரு கொள்கையை சொல்லுங்க.
திமுக இரட்டை வேடம் போடுகிறது, பாஜகவோடு மறைமுக ஆஹ் தொடர்புல திமுக இருக்கிறது, பாஜகவை எதிர்க்கிற மாதிரி அவங்க இரட்டை வேடம் தான் போடுறாங்க அப்படிங்கறதான் விஜய் அவர்களுடைய தொடர்ச்சியான குற்றச்சாட்டு.
உதாரணத்தோட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இதுக்கு உதாரணத்தோட பதில் சொல்றேன்.
புதிய அந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுல விஜய் அவர்களுடைய அறிக்கையிலே அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன் நீங்க வந்து எதிர்க்கிற மாதிரி இருந்தா ஏன் சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றினீங்க, வரவேற்கிறோம், அதோட நிப்பாட்டிட்டீங்களே.
நாடாளுமன்றத்தில் நான் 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 நாடாளுமன்றத்தில் எதிர்த்து ஒரு நிமிஷம், நாடாளுமன்றத்தில் எதிர்த்து பேசுறது யார்?
அரசு ரீதியாக ஒரு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து வாதாடி இருக்கலாமே, ஏன் பண்ணல? முழுக்க முழுக்க திமுக எம்பிக்கள், இந்தியா கூட்டணி எம்பிக்கள்.
எதிர்த்து அப்புறம் ஒரு நிமிஷம். அப்போ தம்பிக்கு அந்த விஷயமே தெரில நடிகருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த நடிகருக்கு விஷயமே தெரியாமல் நீங்கள் கோர்ட்டில் பத்து பெட்டிஷன் போடுறீங்கன்னு வச்சிங்களேன், யாருது முதல்ல வருதோ அவங்கள தான் விசாரிப்பாங்க. அது அடிப்படையில் உங்கள் கேஸை விசாரிச்சாங்கன்னு நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு என்ன அர்த்தம் இது?
ம். ஆமாமா, அந்த அந்த குறுகிய வெற்றினாலும் எங்களுடைய வழக்கறிஞர் பெற்றுக் கொடுத்தார்.
நான் இதை பாருங்க, நான் நான் தெளிவாக கேட்குறேன். பத்து பேர் இருக்கிறாங்கன்னா முதல் கேஸ் தானே பேசுவாங்க, அதானே விஷயம்.
ம். ம்.
அப்படி வந்த உடனே நான் தான் பொறுப்புனா, இப்போ நான் உங்களுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், ஆளுநர் பண்ணுற பிரச்சனையை எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குவே தீர்வு வாங்கி கொடுத்தது திமுக.
ம்.
ஆளுநருக்கான அதிகாரத்தை நிர்ணயிச்சிருக்குமா இல்லையா? மசோதாக்களுக்கு வந்து முப்பது நாளைக்குள்ள நீ வந்து பதில் சொல்லணும்னு சொல்ல வச்சிருக்குமா இல்லையா?
ம். ம்.
எத்தனை வருஷமா ஏமாத்துனாங்க? அதுக்கான முடிவை கொண்டு வந்த திமுக.
நீங்க இடஒதுக்கீடுக்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினது திமுக. எம்பிசிக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தது திமுக.
ம்.
இஸ்லாமியருக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தது திமுக. அருந்ததிற்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தது திமுக. நீங்க எல்லா காட்டக்கட்டையும் தமிழ் சமூக நீதியா இருந்தாலும் சரி, மாநில உரிமையா இருந்தாலும் சரி, மொழி உரிமையா இருந்தாலும் சரி, மாநில சுயாட்சியா இருந்தாலும் சரி, முதல் குரல் கொடுக்கறது மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் அந்த போராட்டத்துல வெற்றி பெறது திமுக.
ம்.
இதை யாருமே இங்க பங்கு போட முடியாது.
நிர்வ நிர்வாகத்திறன் அற்ற ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். அதனால்தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
நிர்வாக திறனை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு நீங்க பேசுறாங்க?
தானாக முன் வந்து நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து நீதி பெற்று கொடுத்திருக்கிறது அந்த பெண்ணிற்கு. அதனால நீதிமன்றத்திற்கு பாராட்டுக்கள் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு.
இல்லைங்க, நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன்னா நான் ஒரு தரவோடு பேசுறேன். அவர் எந்த தரவோடு பேசுறாருன்னு முதல்ல சொல்லணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியாவில் பாதுகாப்பு மாநிலம் நான் சொல்றேன், நான் சொல்லல, ஒன்றிய அரசு சொல்லுது.
ம், ம்.
அதுக்கு அடுத்தது குற்ற சம்பந்தப்பட்ட குற்றவாளி பனிரெண்டு மணி நேரத்துல கைது செய்யப்படுறாரு.
ம். ம்.
ஐந்து மாசத்துக்குள்ள தீர்ப்பு வருது.
ம். இல்ல, அண்ணாமலை பல கேள்வி கேட்டிருக்காரு.
இதே ஒரு நிமிஷம்,
நீங்க இந்த சொல்ற பன்னிரெண்டு மணி நேரம் ஏன் கைது பண்ணிட்டு விட்டீங்க? அவரு ஆதாரத்தை அழிச்சிட்டு வர சொல்லி நீங்களே அனுப்பி வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன் வச்சிருக்காரு.
அதனால தான் திரும்ப திரும்ப நீ ஐஏஎஸ் படிச்சு பாஸ் பண்ணியா இல்லை வேற எப்படியா பாஸ் பண்ணியான்னு கேட்குறேன்.
ம்.
கிரிமினல் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கா இல்லையா? நீங்கள் முதல்ல ஒருத்தரை கூட்டின்னு வரீங்கன்னா முதல்ல விசாரிக்கணும், அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடணும்.
ம். ம்.
எஃப்ஐஆர் போடும்போது நீங்கள் அதுக்கு அடுத்த கட்டத்தில் வந்து வெளியே விட்டாங்களா அதை சொல்ல சொல்லுங்க.
ம். இல்ல, அவருக்கு இதற்கு முன்னாடியே அவர்கிட்ட ஹிஸ்டரி சார்ஜ் இல்ல இல்ல நான் அவருக்கு ஹிஸ்டரி இருக்குல்ல, அவருக்கு வந்து பல வழக்குகள்ல அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு முன்னாடியே.
இல்லை இல்லை, நீங்கள் சிஆர்பிசியும் தெரியல, ஐபிசியும் தெரியல, நீங்க ஒரு வாதம் பேசுறதுன்னா நீங்க என்ன ஹிஸ்டரி இருக்கு? சரி, நீங்க இல்ல நீங்க வந்து பத்திரிகையாளர் இல்ல இல்ல மேடம், நீங்க பத்திரிகையாளர்.
அப்படி ஒரு ஹிஸ்டரியே காவல்துறை தான் வெளியிட்டது அப்படிங்கும் போது ஆ ம்.
இந்த நாட்டுல நாற்பது கொலை ஐம்பது கொலை பண்ண வெளியே தான் இருக்கிறான். கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு ஒன்று இருக்கு, தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி சட்டத்தை வளைக்க முடியாது.
ம்.
அவன் போய் பத்து கேஸ் இருந்தாலும் பத்து கேஸ்ல அவன் பெயில் வாங்கியிருந்தா வெளியே தான் இருப்பான்.
ம்.
முதல்ல அதனால தான் சொல்றேன், ஒரு ஐபிஎஸ்ன்னு சொல்றேன், வேண்டாவா கொஞ்சமா தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். அது பேசுற மாதிரி நம்மளும் பேச முடியாது. என்னோட கேள்வி, சட்ட பிரகாரம் மீறி எங்க ஒரு இடத்துல நடந்துன்னு நீங்க சொல்லுங்க, நான் பதில் சத்தியமா சொல்றேன், தயாரா இருக்கு.
மா சுப்பிரமணியம் ஏன் வந்து வட்ட செயலாளர் சண்முகத்துக்கிட்ட அன்னைக்கு மட்டும் இத்தனை போன் பேசினாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
இது அப்ப அரசியலும் தெரியல.
மா சுப்பிரமணியத்தை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இல்ல நான் சிஆர்பிசி தெரியாது, ஐபிசி தெரியாது, அரசியல் தெரியாது, மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் நிர்வாகம் தெரியாது, அப்ப உனக்கு என்னதான் தெரியும்? தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க. ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு வட்ட செயலாளர் ஏன் பேசுனா
அவர் போன் ஹிஸ்டரி எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
இதுக்கு முன்பாக அவரோட எத்தனை வாட்டி பேசியிருக்காரு?
ஏங்க எக்ஸல் சீட்ல இந்த பாருங்க, தயவு செஞ்சு சொல்றேன், எக்ஸல் இப்படிதான் நாலு வருஷமா ஓட்டி bjp ஏமாத்தி இன்னைக்கு ஒண்ணு இல்லாம இருக்கிற தெரிஞ்சு போய்.
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பல வாட்டி பேசியிருக்காரு. ஆதாரத்தை நான் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல வெளியிடுவேன்னு சொன்னாரு.
எக்ஸல் சீட்டு கொடுத்தியா? பில்லு கேட்டமே பில்லு குத்தியா? ட்ரம்ப்பு ட்ரங்க் போட்டி ஃபுல்லாக பையில் கொடுத்தேன்னு சொன்ன என்ன பிரச்சனை? எங்க ஆதாரம்? எக்ஸல் சீட்டில் உட்காந்து ரூமில் டைப் வச்சு கொடுத்தா அது ஆதாரமா? இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு ஐ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஐபிஎஸ் எல்லாம் படித்து பாஸ் பண்ணதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. தற்கூரியோட மோசமான ஆள் அண்ணாமலை.
சரி, விஜய் அவர்கள் அப்ப யாரு? பாஜகவும் அதே சொல்றாங்க, விஜய் அவர்களும் அதே சொல்றாரு, திமுக என்னை பார்த்து பயப்படுது, அதனாலதான் எனக்கு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கொடுப்பதில்லை அப்படின்னு.
ஆ தம்பி ஓரமாக போய் விளையாடுப்பா.
விஜய் அவர்கள் வந்து இந்த பல கருத்து கணிப்புகள் வந்துச்சு, அதுல எல்லாம் இருபது சதவீதம் வாக்குகளை விஜய் பெறுவார் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்புகள், இரண்டு மூன்று கருத்து கணிப்புகள் வந்துச்சு. அப்போ திமுக பயப்படுவதற்கு காரணம் இதுதானா? விஜய் அவர்களுக்கு இருபது சதவீதம் வாக்கு வந்துரும் அப்படிங்கறதுதான் திமுகவுடைய பயத்துக்கு காரணமா?
ஷோ, அரசியல் தெரியாது ஆட்களை விட்டு நான் என்னத்தை அரசியல் பேசுறது? எப்படி இருபது சதவீதம் ஓட்டு வரும் சொல்லுங்க?
ஏன் வராதுன்றீங்க?
எப்படி வரும்? தமிழ்நாட்டுடைய வா மொத்த வாக்காளர் எவ்வளோ? பெண் வாக்காளர் எவ்வளோ? ஆண் வாக்காளர் எவ்வளோ? எவ்வளோ போலிங் ஆகுது? கடைசி போலிங் எவ்வளோ? அதில் மூன்றாவதாக எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க? எல்லா கணக்கும் பேச சொல்லுங்க, நான் பேசுகிறேன். நான் தயாராக இருக்கிறேன் இந்த சப்ஜெக்டை பேசுறதுக்கு. ரூமுக்குள்ள ஏசி ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வந்து இத்தனை சதவீத ஓட்டு வந்துடும், அத்தனை சதவீத ஓட்டு வந்துடும்னா அப்புறம் நான் வடிவேல் மாதிரி தான் திரும்பவும் சொல்லணும். யார்கிட்டடா கேட்குற? அண்ணன் கிட்ட தாண்டா கேட்குற, நல்லா கேள்றா, ஆனால் கொடுக்கணும் தான் ஆசையாக இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி முடிப்பாரு பாருங்க. அதே மாதிரி தான் அதுதான் மக்கள் சொல்லுவாங்கன்னு தான் நானும் சொல்லி முடிக்கிறேன்.
இது மக்கள் சொல்ல வேண்டியது, அதை நீங்க சொல்ல பாக்குறீங்க. சரி, சொல்றாங்களான்னு பாக்கலாம். ஆஹ் ம்
நிச்சயமா உங்களுக்கு எந்த சந்தேகமே வேண்டாம். நான் திரும்ப சொல்றேன், நீங்க இன்னொரு எம்ஜிஆரும் கிடையாது, நீங்க இன்னொரு ஜெயலலிதாவும் கிடையாது.
ஓகே, திமுக ம்
எம்ஜிஆருக்கு பின்னாடி திமுக இருந்தது. திமுகன்னு ஒரு கட்சி இல்லைன்னா, திமுகவில் அவர் எம்எல்ஏவா இல்லைன்னா, திமுகவில் அவர் பொருளாளரா இல்லைன்னா எம்ஜிஆரும் இல்லை.
சரி, திமுக வந்து தொடர் வெற்றிகளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் கூட்டணி தான். கூட்டணி பலத்தோட நம்ம வெற்றிகளை குவிச்சிட்டு இருக்கோம்னு அந்த விட்டு கொடுக்காம மதுரையில பேசும்போது கூட முதலமைச்சர் அவர்கள் பேசியிருந்தாரு. ஆஹ் இந்த கூட்டணி இருக்கு, நம்ம வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? எதிர்த்தரப்புல பலமான கூட்டணி இப்ப வரைக்கும் அமையலன்னு வச்சுக்கலாம். ஆனா இன்னும் பத்து மாதம் இருக்கு. விஜய் அவர்கள், பாமக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா திமுகவிற்கு இது ஒரு கடுமையான தேர்தலா தானே இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இல்லை, நீங்க திரும்பவும் நான் சொல்றேன்னா, இந்த கூட்டணி கொள்கை சார்ந்து உருவாக்கப்பட்ட கூட்டணி, தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி அல்ல.
ம்
அரசியல் வேற தேர்தல் வேறன்னு பேசுறாங்கல்ல, அங்கேயே இவங்க அடிபட்டு போறாங்க எதிரில் இருக்கிறவங்க.
ம் ம்
நீங்க ஒரு விஷயத்தை உணரணும். ரெண்டாயிரத்தி பதினேழுல காவேரி நடுவர் மன்றத்துக்காக கூடப்பட்ட கூட்டம், அந்த கூட்டணி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ம்
தேர்தல் மாறி இருக்கலாம், மேலே மாநில தேர்தலாக இருக்கட்டும் இல்லை நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், கூட்டங்கள் மாறி இருக்கலாம்.
ம்
ஆனால் எங்கள் கூட்டணி ஏன் நிற்குதுன்னா கொள்கை சார்ந்து இருக்கிறதுனால நிற்குது. இந்த கூட்டணிக்கு சமூக நீதி ஒரு முக்கியம், மாநில உரிமை ரெண்டாவது முக்கியம், மொழி உரிமை ரெண்டாவது முக்கியம். அதுக்கு அடுத்தது இந்த பாசிசத்திட்ட இருந்து நம்ம காப்பாற்ற வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கு.
ஸோ அதனால இந்த கூட்டணி நிற்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கிறதுனால ஒன்றா நிற்கிறோம். அப்போ கூட்டணியை பற்றி நாங்கள் சந்தோஷமாக வரவேற்கிறோம். நாங்கள் உங்கள் கூட ஒருத்தரை கூட்டின்னு போயிட்டு டெல்லியில் ஒரு இருபது லெட்டர் பேடு கட்சியெல்லாம் வச்சு ஒருத்தர் கூட்டம் போட்டார். பத்து வருஷமாக கூட்டமே போடலை அவர். கேட்டால் அதுக்கு பேர் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொன்னார். மறுநாள் ஒருத்தரை காணோம் பக்கத்தில் இருந்தவரை. நாங்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இத்தனை காலங்கள் இத்தனை தேர்தலில் கூட்டணி இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நிற்கிறோன்னா காரணம் கொள்கை சார்ந்து இருக்கிறதுனால. ஸோ கொள்கையை நாங்கள் விட்டு தர எந்த காலத்துலையும் தயாராக இல்லை. எதிரில் இருக்கிறவங்க நீங்கள் கூட்டணி வைங்க வைக்காம போங்க, நாங்கள் உங்களை ஒன்றும் யாரையும் கையை பிடிச்சி இழுக்கல, வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
உங்களுக்கு வேணும்னா வச்சுக்குங்க. நீங்கள் தனியாக வந்தாலும் தோக்க போறீங்க, சேர்ந்து வந்தாலும் தோக்க போறீங்க.
ஓகே.
தோக்கிறதுக்கு நீங்கள் எப்படி வந்தா என்ன?
இந்த எலெக்ஷன்ல அதிமுகவும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஊழல் ஊழல் ஊழல்னு பேசுறாங்க. பாஜகவினர் முழுக்க முழுக்க ஊழல் செய்கிறது ஊழல் செய்கிறது, எல்லாத்துலயுமே ஊழல் செய்யக்கூடிய கட்சி திமுக, ஆஹ் தோல்வியடைந்த ஒரு ஆஹ் ஆட்சி முறை திமுகவினுடையது அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. விஜயும் ஒரு பக்கம் ஊழல் ஊழல் ஊழல்னு பேசுறாரு. இந்த தேர்தல்ல எதிர்த்தரப்புல அவங்க எடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா ஊழல் அப்படிங்கும்போது திமுகவிற்கு ஒரு சவாலாக இருக்குமா இந்த தேர்தல்? அதுதான்
நீங்கள் எப்படி சவாலாக இருக்குமான்ற சந்தேகம் வருது. ஒன்றும் வராது, வராது.
சந்தேகம் இல்ல, கேள்விதான். ம்.
ஏன் கேளுங்க.
ம்.
அப்படி மக்களுக்கு சந்தேகம் வந்தால் எப்படி கொடுத்துரு வெற்றியை பரிசாக கொடுப்பாங்க? பதினாலு தேர்தல் ஒரு நிமிஷம், பதினாலு வெற்றி, ஒன்று இல்லை, தொடர் வெற்றி.
கொடுத்தாங்க. ஆ இப்ப குடுக்குறாங்களா குடுக்குறாங்களான்னு பாக்கணும்.
திரும்பவும் சொல்கிற தொடர் வெற்றி.
ம்.
பதினாலு பதினஞ்சு ஆக போகுது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
நீங்கள் திரும்பவும் தோக்க போறீங்க. பதினஞ்சு வே தோல்வி உங்களுக்கு, பதினஞ்சு வெற்றி எங்களுக்கு. தேர்தலில் நிற்கவே திராணி இல்லாமல் புறக்கணிச்சிட்டு போகிற இடத்துல edappadi பழனிசாமி இருக்காரு. அவரோட எங்களை ஒப்பிட்டு பேசுறதே அபத்தமான செயல். ஏதோ தெரியாம மக்கள் உங்களை எதிர்கட்சி தலைவராக வச்சிருக்காங்க. இந்த வாட்டி அதையும் இல்லாம ஆக்கிடலாம், விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா மக்களுக்கான திட்டங்கள் கொடுத்துருக்கோம், மக்களுக்கான மக்களுக்கான சட்டங்களை கொடுத்துருக்கோம், மக்களுக்கு தேவையான எல்லா காலகட்டங்களையும் மக்களோட இருந்திருக்கோம். ஒன்றிய அரசு முழுசா வஞ்சிச்ச காலங்கள் உட்பட, அது கல்வியா இருக்கட்டும், மழை வெள்ள நிவாரண நிதியா இருக்கட்டும், பட்ஜெட்டா இருக்கட்டும், இல்லை ரயில்வே திட்டங்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிச்ச காலகட்டங்கள்லயே ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் நீ நிதி தரலைனாலும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், என் மக்களுக்கு நான் செய்வேன், இன்னைக்கு வரைக்கும் செய்கிறேன்.
ம்.
அதனால மக்களுக்கான சட்டங்களும் திட்டங்களும் கொடுக்குற எங்க பின்னாடி நிற்பாங்களா? மக்கள் எங்கெல்லாம் உங்களை எதிர்பார்த்தாங்களோ அங்கெல்லாம் வீட்டில் உட்காந்து பார்த்துருக்கீங்க. ஒரு மாவட்ட செயலர் லெவலுக்கு சிந்திக்கிற நீ உங்களை எப்படி மக்களை ஏற்றுப்பாங்க? ஒரு தமிழ்நாட்டுக்கு தலைவனாகவும் edappadi பழனிசாமி சிந்திக்கிறது இல்லை, எதிர்கட்சி தலைவராகவும் edappadi பழனிசாமி சிந்திக்கிறது இல்லை. எதிர்கட்சின்ற பேர்ல வெறும் மதத்தையே மூலதனமா வச்சிருக்க bjp யை பத்தி மக்கள் கவலைப்பட தேரவே இல்லை. அவங்கள புறக்கணிச்சு ரொம்ப நாள் ஆகுது. அதை அவங்க உணராம வாழ்றாங்க. அதான் பிரச்சனை.
நன்றி சார், நன்றி உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.